யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே. என்னடா இவங்க ரைட்டப் எல்லாம் போடுறாங்க, ஒரு பழமொழியா சரியா சொல்ல தெரியலையே என்று நீங்க யோசிக்க வேண்டாம். நான் கூறியது நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பழமொழிதான். மணி ஓசைதான் முதலில் வரும், பிறகுதான் யானை வருவது தெரியும். ஆனா இந்த பழமொழியை எப்படி ஸ்டாலின் அவர்கள் உல்டா செய்தாரோ அதே போலதான் மழை தொடர்பான நடவடிக்கைகளில் தமிழக அரசும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கு. வெள்ளம் வரும் முன்னே நடவடிக்கைகள் வரும் பின்னே என்பது போலதான் கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்திற்கு அமைந்து கொண்டிருக்கு. சென்ற ஆண்டு நான்காயிரம் கோடி செலவில் வெள்ள நடவடிக்கை பணிகள் தயாராக இருக்கு என்று மார்த்தட்டி கொண்டார்கள். ஆனா அந்த நாலாயிரம் கோடி எப்படி வெள்ளத்தில் மிதந்தது என்பதை நாம் அனைவருமே நன்கு அறிவோம். சென்ற ஆண்டு நான்காயிரம் கோடி செலவில் வெள்ள நடவடிக்கை பணிகள் தயாராக இருந்த நிலையில் சிங்கார சென்னையாக இருந்தது சிங்க் ஆகும் சென்னையாக மாறியது. தொன்னூற்றி எட்டு சதவீத பணிகள் முடிந்துவிட்டது, எண்பத்தி ஆறு சதவீத பணிகள் முடிந்துவிட்டது என்று அவரவர்களுக்கு இஷ்டமான ஒரு நம்பரை சொல்லிக் கொண்டிருந்தாங்க. சரி, கடந்த வருடம் ஐம்பது சதவீத வேலை முடிந்துவிட்டது என்று வைத்துக் கொண்டாலும் கூட மீதி ஐம்பது சதவீதத்தை இந்த ஆண்டு முடிச்சிருக்கணும் இல்லையா? மிக முக்கியமாக சென்னையில் மட்டும்தான் இந்த வெள்ள நடவடிக்கைகளுக்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதா என்ற கேள்வியும் நம்மிடையே எழுந்துள்ளது. அந்த ஈசனே மலை உருவில் குடிக்கொண்டிருக்கும் திருவண்ணாமலையில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்துகிறது. ஆனால் மீட்பு பணிகளில் முக்கியத்துவம் செலுத்த வேண்டிய திமுக இந்த விஷயத்தில் அரசியல் செய்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறதோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. மழை முழுவதுமாக நிற்பதற்கு முன்பே அதற்கான இடைக்கால நிவாரணத்தை கேட்டு கடிதம் எழுதிவிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். இத தவறெல்லாம் சொல்லல. ஆனா திமுகவின் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் தெரிந்தவர்களுக்கு இது அப்பட்டமான அரசியலின் தொடக்க புள்ளி என்பது நன்றாகவே தெரியும். புயல் மீட்பு பணிக்கு இரண்டாயிரம் கோடி நிவாரணம் கேட்டிருக்கிறார் முதலமைச்சர். மீட்பு பணிகளுக்கே காசு இல்லாம தான் திணறுதா இந்த திமுக அரசு? மீட்பு பணிகளுக்கு இரண்டாயிரம் கோடி என்று ஒரு பெஞ்ச் மார்க் வைத்துவிட்டால் அடுத்து சேதங்களுக்கான மதிப்பீடு என்று ஒன்றை செய்து அதற்கான நிவாரணத்தை கேட்கும்போது எத்தனை ஆயிரம் கோடிகளை இது தாண்டும் என்று எண்ணும்போது நமக்கே ரொம்ப பெரிய மலப்பா இருக்கு. இவ்வளவு பெரிய நிதியை கேட்டு பெறும்போது நிச்சயமாக மத்திய அரசு தன் பக்கத்திலிருந்து சில கணக்கீடுகளை செய்து கணக்குகளை கண்டிப்பாக சரிபார்த்து தான் கொடுக்கும். மனிதாபிமான அடிப்படையில் உடனடியாக ஒரு தொகையை அறிவித்து விட்டாலும் அதற்கான கணக்கீடுகள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் இனிவரும் காலங்களில் நாங்கள் மீட்பு பணிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கோடி கேட்டோம், மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது என்று முழக்கங்கள் ஆங்காங்கே எழ ஆரம்பிக்கும். மட்டுமல்லாமல் ஊடக விவாதங்களிலும் அடிக்கடி இதை நாம் கேட்க முடியும். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு இதெல்லாம் அல்வா சாப்பிடுவது போல, நாங்க வரி கட்டுறோம், எங்க பணத்தை வாங்கி கொண்டு எங்களுக்கே நிவாரணம் கூட கொடுப்பதில்லை என்பது போன்ற விதவிதமான ரைட்டப்புகளும் கூடவே தான் முளைக்கும். பிறகு கற்பனைக்கு எட்டாத ஒரு தொகையை நிவாரணமாக கேட்டுவிட்டு அதை மத்திய அரசு கொடுக்க மறுக்கிறது என்ற உருட்டுகள் கூட உருட்டப்படலாம். மேலே சொன்னது எல்லாம் ஒரு கற்பனை தான். நீங்க அரசியல் விளையாட்டுகள் எதுவுமே நடக்காமல் மக்கள் நலன் மற்றும் குறிக்கோளாக செயல்பட்டு நடவடிக்கைகள் இருந்தால் மட்டுமே நமக்கு சந்தோஷம். ஆனா இதெல்லாம் நடக்காது என்று கூற முடியுமா? எதிர்பாராத அளவுக்கு தலைப்புச் செய்தியாக மாற்றி புரட்டி போட்ட வெள்ளம் என்றால் அது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்த வெள்ளம் மட்டும்தான். ஏப்பா, ஒன்பது ஆண்டுகளை கடந்த பின்பும் இன்னும் அதே தொடர்கதையாக கொண்டுதான் இருக்கிறது என்றால் நாம் எந்த அளவுக்கு தயாராகி இருக்கோம் என்ற கேள்வி எழுகிறது. சரி, அதிமுக ஆட்சியில தான் ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகாவது இது முன்னேறி இருக்க வேண்டாமா? பாராளுமன்றத்திற்கான ஒட்டுமொத்த எம்பிக்கள் மாநிலத்தில் ஆட்சி உள்ளாட்சியில் பெருவெற்றி பெற்று ஒட்டுமொத்த நிர்வாகமும் திமுக வசமே ஒப்படைத்து விட்டார்கள் மக்கள். ஆனால் சம்பந்தமே இல்லாம மத்திய அரசை குறை கூறிக்கொண்டு எத்தனை காலம் தள்ள போறீங்க? மற்ற மாவட்டங்களில் மழை நிவாரண நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொள்ளப்பட்டுள்ளது? மீட்பு பணிகளுக்கு இரண்டாயிரம் கோடி இல்லாமலா தமிழக அரசு இயங்கிக் கொண்டிருக்கு? மீட்பு பணிகளுக்கு இரண்டாயிரம் கோடி இல்லாமலா தமிழக அரசு இங்கு இலவச திட்டங்கள் தாராள மனத்துடன் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கு? அந்த நான்காயிரம் கோடிக்கான வெள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சரியான திட்டமிடலுடன் முடிக்கப்பட்டிருந்தால் இந்த இரண்டாயிரம் கோடிக்கான அவசியமே வந்திருக்காது. இனிமேலாவது தமிழகத்தில் சென்னையில் மட்டும்தான் மழை வரும் என்ற கடிவாளம் கட்டிய பார்வையை மாற்றி மற்ற மாவட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுமா? எதற்கெடுத்தாலும் மத்திய அரசின் மீது பழியை திருப்பி போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்ளும் முயற்சியை கைவிட்டுவிட்டு உண்மையான மக்கள் நலனில் அக்கறை செலுத்தப்படுமா? அது அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஒடிசா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் மழை வெள்ளம் என்பது எப்போதும் நடக்கும் ஒரு நிகழ்வு. இதற்கு முக்கிய காரணம் அந்த மாநிலங்களின் புவியியல் அமைப்பு. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வெள்ள பிரச்சனையை தமிழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த நிலையை மாற்றுவதில் தமிழக அரசின் பங்கு மிக மிக முக்கியம். அடுத்த ஆண்டாவது அந்த நான்காயிரம் கோடிக்கான பேக்கேஜுகள் முடிக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.